தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும். எங்கள் இறைவா, தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.
நிலையான புகழுக்குரிய
தூய்மை மிகு
நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார்.
இவர் தூய ஆவியால் அவர் கருத்தாங்கினார்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இதோ ஆண்டவருடைய அடிமை,
உமது சொற்படியே எனக்காகட்டும்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
வாக்கு மனிதரானார்,
நம்மிடையே குடிகொண்டார்.
அருள்மிக பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி
இறைவனின் தூய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக.
இறைவா, உம் திருமகன் மனிதரானதை உம்முடைய வானதூதர் வழியாக அறிந்திருக்கிறோம். அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
காலை அர்ப்பணம்.
ஓ
என் இயேசுவே, இன்று என் ஜெபம், வேலை, இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லாத இதயத்தின் வழியாக உமது திரு இதயத்தின் கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன். சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துக்களுக்காகவும் வேத போதக கருத்துக்களுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். ஆமென்.
காலை மன்றாட்டு.
எல்லாம் வல்ல இறைவா, அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என்னை உண்டாக்கி கிறிஸ்துவராக்கி உம் ஒரே மகனின் இரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில்
என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக
என் முழு மனதோடு
உமக்கு நன்றி கூறுகிறேன். இன்று பாவத்தில் விழாமல்
என்னை காப்பாற்றி
எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றேன். அன்னை மரியா, என் அன்பு தாயே, இறைவனின்
புனிதர்களே, எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் பெற்றுத் தாருங்கள்.
உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லாமல் கடவுளின் புகழ் பாடி
மகிழ்ந்திருக்கும் பேறு எனக்கு கிடைப்பதாக. ஆமென்.
நம்பிக்கை மன்றாட்டு. என்
இறைவா, உமது திரு அவை நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நீரே அறிந்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன். ஆமென்.
எதிர்நோக்கு மன்றாட்டு. என் இறைவா,
நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும்
விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன். ஆமென். அன்பு மன்றாட்டு. என்
இறைவா, நீர் அளவில்லாத அன்புக்குரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன். மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன். ஆமென்.
காலை ஜெபங்கள்.
இறைவா, இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம். சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகிறோம். இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழட்டும். பசி இருப்போரையும் தாகமாய் இருப்போரையும் நோயுற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும். இந்த காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே. இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசீர்வதித்தருளும். நீர் இன்று ஒளியாக நின்று
எங்களை இருளிலிருந்து
காப்பாற்றும். நீர் இன்று அரணாக நின்று
அனைத்து ஆபத்துகளிலிருந்தும்
எங்களை காப்பாற்றும்.
இன்று எங்கள்
வாழ்வு விடியட்டும், தொழில் செழிக்கட்டும், துன்பம் மறையட்டும், துயரம் துடைக்கப்படட்டும். தூய ஆரோக்கிய அன்னையின் ஆசி எங்களுக்கு கிடைக்கட்டும்.
எங்கள் ஆண்டவராகிய
கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இயேசுவின் திரு இருதயத்திற்கு குடும்பங்களை அர்ப்பணிக்கும் ஜெபம்.
இயேசுவின்
திரு இருதயமே, எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம்.
நன்றி கூறுகின்றோம்.
எங்களை ஆசீர்வதியும். எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும். பலவீனர்களுக்கு பலத்தையும் செல்வமுடையவர்களுக்கு பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும். விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதியும்.
செய்தருளும்.
உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும். மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தருளும். ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தருளும். எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும். ஆமென்.
மாண்புயரிவ் அருள் சாதத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும்
மறைந்து.
ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். வல்லவரே உம்மை ஆராதிப்பேன், நல்லவரே உம்மை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன். ஆராதிப்பேன், நான் ஆராதிப்பேன், ஆண்டவர் இயேசுவை ஆராதிப்பேன்.
அனைவரும் மாண்புயர் கீதத்திற்காக முழங்கால் படியிடுவோம்.
மாண்புயரு அருள் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம். பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலன்களாலே மனிதன் இதனை அறிய இயலா குறைகள் நீக்க நம்பிக்கையின் உதவி பெறுக. தந்தை அவர்க்கும் மகன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியார்க்கும் மீட்பின் பெருமை மாட்சிமையோடு வலிமை வாழ்த்து யாவும் ஆக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவி ஆனவர்க்கும் அளவில்லாத சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக. ஆமென்.
வானினின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தை கொண்ட அப்பம் இதுவே.
ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய அருளத்திலே உம்முடைய பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உம் திருவுடல் திருரத்தம் ஆகியவற்றின் தூய மறைப்பொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பயனை இடைவிடாமல் துய்த்துணர்ந்து மகிழ அருள்வீராக. தந்தையாக இறைவனோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதி, ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும்,
ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும்,
ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும்,
ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும். அருள் திருதேவதேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருள் திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திரு ஞானம் போற்றி, அருள் திரு தூய மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு சூசை முனியும் போற்றி, அவர் தம் திருவாய்மை போற்றி, அருள் திரு தூதர் அமரர் போற்றி, அவர் தம் திரு சேவை போற்றி, அருள் திரு தேவதேவன் போற்றி, அவர் தம் திரு நாமம் போற்றி.
பலிபீடத்தில் பணி செய்வதற்கு முன் ஜெபம். அன்பு இயேசுவே,
அன்பு இயேசுவே,
குழந்தைகளை அதிகம் அன்பு செய்தவரே,
குழந்தைகளை அதிகம் அன்பு செய்தவரே,
வானக தந்தையின் அருளாலும்,
வானக தந்தையின் அருளாலும், ஆற்றலாலும் எங்களை எந்நாளும்
ஆற்றலாலும், எங்களை எந்நாளும் தூய ஆவியாரின் உண்மையின் பாதையில்
தூய ஆவியாரின் உண்மை பாதையில் நடத்தியருளும்.
நடத்தியருளும். உம் திருப்பீடத்தில் நின்று
உம் திருப்பீடத்தில் நின்று
உமக்கு பணிவிடை செய்யவிருக்கும் நாங்கள்
உமக்கு பணிவிடை செய்யவிருக்கும் நாங்கள்
உமது உயிருள்ள பிரசன்னத்தை
உமது உயிருள்ள பிரசன்னத்தை
இத்திருப்பலியில் உணரச் செய்தருளும்.
இத்திருப்பலியில் உணரச் செய்தருளும்.
எங்களையே அறியாது
எங்களையே அறியாது நாங்கள் இன்று
நாங்கள் இன்று தவறேதும் செய்ய நேர்ந்தால்
தவறேதும் செய்ய நேர்ந்தால்
உமது மேலான இரக்கத்தாலும்
உமது மேலான இரக்கத்தாலும் அன்பாலும்
அன்பாலும் நாங்கள் திடம் பெற்று
நாங்கள் திடம் பெற்று
எங்களது தவறுகளை திருத்திக் கொண்டு
எங்களது தவறுகளை திருத்திக் கொண்டு
தொடர்ந்து உம்முடைய உறவில் வளர
தொடர்ந்து உம்முடைய உறவில் வளர அருள் தாரும்.
அருள் தாரும். ஆமென்.
ஆமென்.
புனித ஜான் பெர்க்மான்சே
புனித ஜான் பெர்க்மான்சே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.